புவியெங்கும் பரவி காணப்படும் சிம்மராசி தமிழ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் நமது சிம்மராசிக்காக மட்டுமே தனித்துவமாக தினசரி ராசி பலன்களை இங்கு வழங்கி வருகிறோம். உங்களுக்கு மற்ற ராசிகளின் தினப்பலன் வேண்டுமானால் கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுத்துள்ளேன். நீங்கள் கிளிக் செய்து மற்ற ராசிகளுக்கான சேனலை பார்த்து கொள்ளலாம். இன்றைய தினம் பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வெள்ளிக்கிழமை. தமிழ் தேதியில் பிலவ வருடம் ஆனி மாதம் முப்பத்தி இரண்டாம் நாள். சூரிய உதயம் காலை ஆறு மணி. இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி பதினைந்து நிமிடம் முதல் பத்து மணி பதினைந்து நிமிடம் வரை. மாலை நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் அதிகாலை ஒரு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் ரெண்டு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. மாலை ஆறு மணி முப்பது நிமிடம் முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பன்னிரண்டு மணி வரை. குளிகை காலம் காலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி வரை. யமகண்டம் மாலை மூணு மணி முதல் நாலு மணி முப்பது நிமிடம் வரை. திதி இன்று அதிகாலை நாலு மணி முப்பத்தி ரெண்டு நிமிடம் வரை சஷ்டி, பின்பு சப்தமி. நட்சத்திரம் இன்று அதிகாலை ரெண்டு மணி இருபத்தி ஆறு நிமிடம் வரை உத்திரம், பின்பு அஸ்தம். சந்திராஷ்டமம் சதயம் மற்றும் பூரட்டாதி நட்சத்திரங்கள். சூலம் மேற்கு. பரிகாரம் வெள்ளம். இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் ராகு, மிதுனத்தில் சூரியன் புதன், கடகத்தில் செவ்வாய் மற்றும் சுக்கிரன், கன்னியில் சந்திரன், விருச்சிகத்தில் கேது, மகரத்தில் சனி, கும்பத்தில் குரு. இன்றைய தின நமது சிம்மராசி கிரக நிலைகளை காணும் பொழுது
ராசி அதிபதி சூரியனையும் ராசியையும் ஏழாம் இடத்திலிருந்து குரு பார்த்து கொண்டுள்ளது. தனஸ்தானத்தில் இன்று சந்திரன் உள்ளார். உங்களது மகிழ்ச்சி, ஆரோக்கியம் ஆகியவை அதிகரிக்கும் நாளாக அமையப்பெறும். உங்களுக்கு மகிழ்ச்சியான காரிய வெற்றிகள் ஏற்படும் இன்று நல்ல நாளாக அமைகிறது. உங்கள் வாழ்க்கை தளம் வாழ்க்கை தரம் உயர்வதற்கான ஒரு நல்ல வழிமுறைகளை நீங்கள் இன்று செய்து கொள்ளும் ஒரு அற்புதமான நாளாக அமையும். உங்களுக்கு இழந்த சேமிப்பு பணத்தை நீங்கள் திரும்ப சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்று அமைந்துள்ளது. நீங்கள் எடுத்த காரியங்கள் அனைத்திலும் வெற்றிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். நல்லது குறித்த முன்னேற்றங்கள் குறித்த நல்ல விஷயங்களை மட்டுமே நீங்கள் யோசித்து செய்வது நலம் பயக்கும். இன்று உங்கள் தொழில் வளர்ச்சிக்கு உறவினர்களின் ஒத்துழைப்பு பக்கபலமாக இருக்கும். நீங்கள் விரும்பிய வேலைவாய்ப்பை பெறும் நாளாக இன்று சிறப்பாக அமையப்பெறும். வியாபாரத்தில் இதுவரை இருந்த சிக்கல்கள் நீ நீங்கி இன்று நல்ல நன்மையை ஏற்படும் நாளாக அமைகிறது. வியாபார தடைகள் நீங்கும் அற்புதமான நாளாக அமைகிறது. அனைத்து தொழில்களும் சிறப்பான வளர்ச்சிகளை பெறும். எனவே எந்த தொழிலையும் நீங்கள் இன்று ஏளனமாக பார்க்கக்கூடாது. உங்களுக்கு பெற்றோர் வழியில் விரயங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இன்று அமைந்துள்ளது. நீங்கள் விரும்பிய வேலைகளை செய்து கொண்டு உங்கள் வாழ்க்கை ரகசியங்களை இன்று கூடுதல் பாதுகாப்பாக வைத்திருக்க வேண்டும். இன்று நீங்கள் யாரிடமும் உங்களது ரகசியங்களை வெளியிடக்கூடாது. உங்கள் நண்பர்கள் இன்று மிகவும் உறுதுணையாக உங்கள் வெற்றிக்கு பின்னால் இருப்பார்கள் என்பதால் நீங்கள் மிகவும் மனநிறைவுடன் மகிழ்ச்சியுடன் காணப்படுவீர்கள்.
அடுத்து நமது சிம்ம ராசிதாரர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதற்கு முன்னர் நமது சிம்மம் டுடே ராசி பலன் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு இதுவரை ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் புதியவராக இருந்தால் இப்பொழுதே நமது சிம்மம் டுடே ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி விடுங்கள்.
இதுவே எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக அமையும்.
நட்சத்திர ரீதியாக பலன்களை காணும் பொழுது மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று செலவினங்கள் சற்று அதிகரிக்கும் நாளாக அமையப்பெறுகிறது. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வியாபாரம் மிக சிறப்பாக இருக்கும், லாபங்கள் கிடைக்கும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மகிழ்ச்சிகள் நிறைந்த நாளாக அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் பிரவுன். இன்று உங்களின் அதிர்ஷ்ட எண் நான்கு.
நன்றி நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்து விடுங்கள். நேற்றைய தின ராசி பலன் உங்களுக்கு எவ்வாறு பலன் அளித்தது, இன்றைய தின ராசி பலன் எப்படி இருந்தது என்பதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிக்கலாம். உங்களது கருத்துக்கள் எங்களுக்கு மிகவும் முக்கியமான ஒன்றாகும். புதிய சப்ஸ்கிரைபர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்திக் கொண்டு பெல் பட்டனையும் அழுத்தி விடுங்கள். மீண்டும் நாளை தின ராசி பலன்களுடன் நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.